சமூகம் மற்றும் தேசிய நலனுக்கான முடிவுகளை எடுக்கும் தளங்களாக சட்டமன்றங்கள் விளங்க வேண்டும் என்று மக்களவைத் தலைவர் ஓம் பிர்லா வலியுறுத்தியுள்ளார். பெங்களூருவில் இன்று நடைபெற்ற காமன்வெல்த் நாடாளுமன்ற சங்கத்தின் 11வது இந்திய பிராந்திய மாநாட்டின் நிறைவு நிகழ்ச்சியில் ஓம் பிர்லா கலந்து கொண்டார். நிகழ்ச்சியில் பேசிய அவர், 2 நாட்கள் நடைபெறும் இந்த மாநாட்டின் நோக்கத்தை அடைய உதவும் சிறந்த நடைமுறைகள் மற்றும் செயல்முறைகள் விரிவாக விவாதிக்கப்பட்டதாக தெரிவித்தார். அர்த்தமுள்ள விவாதங்கள், பொது முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சினைகள் குறித்து சட்டமன்றங்களில் விவாதங்கள் நடத்தப்பட வேண்டும் என்றும், இதன் மூலம் சமூக மற்றும் தேசிய நலனுக்கான முடிவுகள் எடுக்கப்படும் தளங்களாக சட்டமன்றங்கள் விளங்க வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். இந்த நோக்கத்தை அடைய அரசியல் கட்சிகள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் நம்பிக்கையுடன் செயலாற்ற வேண்டும் என்றும் ஓம் பிர்லா கேட்டுக் கொண்டார். கடல்சார் படைகளுக்கும் மக்களுக்கும் இடையேயான நல்லுறவை வலுப்படுத்தும் வகையில் தில்லியில் இந்திய கடற்படை சார்பில் கார் பேரணி நடத்தப்பட்டது. கடற்படை தளபதி தினேஷ் கே திரிபாதி பேரணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணியில் கடற்படை மற்றும் கடற்படை நல்வாழ்வு சங்கத்தை சேர்ந்த உறுப்பினர்கள் 34 பேர் பங்கேற்றதாக பாதுகாப்புத்துறை அமைச்சகம் அறிக்கை வெளியிட்டுள்ளது. ஆக்ரா, லக்னோ, வாரணாசி மற்றும் கான்பூர் நகரங்கள் வழியாக சுமார் 1700 கிலோமீட்டர் தூரத்திற்கு இந்த பேரணி நடைபெறுகிறது. 2027ஆம் ஆண்டு நடைபெறும் 5வது உலக கடலோர காவல்படை மாநாட்டை நடத்தும் ஏலத்தில் இந்தியா வெற்றி பெற்றுள்ளது. இத்தாலியின் ரோம் நகரில் நடைபெற்ற 4வது உலக கடலோர காவல்படை மாநாட்டில் இது அறிவிக்கப்பட்டதாக இந்திய கடலோர காவல்படை சார்பில் சமூக வலைதளத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இத்தாலி மாநாட்டில் பங்கேற்ற இந்திய கடலோர காவல்படை தலைவர் பரமேஷ் சிவமணி தலைமையிலான இந்திய குழுவினரிடம் இது தெரிவிக்கப்பட்டுள்ளது. உலக கடலோர காவல்படைகள் இடையேயான ஒருங்கிணைப்பை வெளிப்படுத்தும் வகையில் இது 115 நாடுகளைச் சேர்ந்த குழுக்கள் கலந்து கொண்டன. 2027ஆம் ஆண்டு உலக கடலோர காவல்படை மாநாடு சென்னையில் நடைபெற இருப்பது குறிப்பிடத்தக்கது. பஞ்சாப் மாநிலத்தில் கடும் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய தகவல் மற்றும் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் எல் முருகன் நேரில் சென்று பார்வையிட்டார். பஞ்சாப் மாநிலத்தின் பல மாவட்டங்களில் அண்மையில் பெய்த கனமழையால் கடும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஏராளமான கிராமங்களும் விளைநிலங்களும் வெள்ளத்தால் சூழப்பட்டன. இந்நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளை மத்திய இணையமைச்சர் எல் முருகன் இன்று நேரில் சென்று பார்வையிட்டார். சாலைகளில் வெள்ள நீர் வடியாததால் அவர் டிராக்டரில் சென்று பாதிக்கப்பட்ட பகுதிகளை ஆய்வு செய்தார். இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், பஞ்சாபின் ரூப்நகர் மாவட்டத்தில் உள்ள சாப்பூர் பேலா கிராமத்திற்கு தாம் நேரில் சென்று வெள்ள சேதங்களை பார்வையிட்டதாக தெரிவித்துள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களின் குறைகளை தாம் கேட்டறிந்ததாகவும் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் பிரதமர் narendramodi தலைமையிலான மத்திய அரசு வழங்கும் என்று உறுதியளித்ததாகவும் அமைச்சர் எல் முருகன் குறிப்பிட்டுள்ளார்.
இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக மு. வீரபாண்டியன் தேர்வு செய்யப்பட்டுள்ளார். சென்னை சூளைமேட்டில் நடந்த மாநில குழு கூட்டத்தில் மு. வீரபாண்டியன் ஒருமனதாக தேர்வு செய்யப்பட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணைச் செயலாளராக பதவி வகித்த மு. வீரபாண்டியன் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டார். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக கடந்த 10 ஆண்டுகளாக முத்தரசன் பதவி வகித்து வந்தார். இந்நிலையில் தற்போது மு. வீரபாண்டியன் அக்கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். புதிய செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள மு. வீரபாண்டியனுக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வாழ்த்து தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக எக்ஸ் தளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ள மு. வீரபாண்டியனுக்கு வாழ்த்துகள் என தெரிவித்துள்ளார். இயக்கத்தை இதுநாள் வரையில் சிறப்பாக வழிநடத்தி தோழமை பாராட்டிய முத்தரசனுக்கு நன்றி என்றும், ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக பாடுபடும் இடதுசாரி அரசியலில் இணைந்து பயணித்து வெற்றி காண்போம் என்றும் முதலமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். வெற்று விளம்பரங்களை திமுக அரசு எத்தனை முறை செய்தாலும் அவற்றால் மக்கள் மனதில் உள்ள உண்மைகளை மறைத்துவிட முடியாது என்று அஇஅதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி விமர்சித்துள்ளார். பல்லடத்தில் மக்கள் மத்தியில் பேசிய அவர், திமுக அரசின் அவலங்களை மறைக்க பல வேடங்களை இட்டு மக்களை ஏமாற்றும் போட்டோ ஷூட்டுகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். 2026இல் நடைபெறும் சட்டமன்ற தேர்தலில் திமுக அரசை அகற்றிவிட்டு வசந்த கால ஆட்சியை நிறுவுவது என தமிழக மக்கள் முடிவெடுத்து விட்டதாக எடப்பாடி பழனிசாமி குறிப்பிட்டார். மகளிர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டியில் 4வது சுற்று ஆட்டத்தில் இந்திய அணி ஜப்பானை 1-1 என்ற கோல் கணக்கில் சமநிலை பெற்றது. 11வது மகளிர் ஆசிய கோப்பை ஹாக்கி போட்டி சீனாவின் ஹாங்சோவ் நகரில் நடைபெற்று வருகிறது. இன்று நடைபெற்ற சூப்பர் 4வது கடைசி சுற்று போட்டியில் இந்திய அணி நடப்பு சாம்பியன் ஜப்பானை எதிர்கொண்டு விளையாடியது. விறுவிறுப்பான இந்த ஆட்டத்தில் இரு அணியினரும் தலா ஒரு கோல் போட்டதால் ஆட்டம் வெற்றி தோல்வியின்றி டிராவில் முடிவடைந்தது.